tamil தேசிய கூட்டமைப்பின் தேர்தல் பிரசார மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
தேர்தலுக்கு பிறகு எந்த விதமான முடிவை நாங்கள் எடுக்க எடுப்போம் என்பதை பற்றி நாங்கள் சிந்தித்து வருகின்றோம். ஆனால் எங்களுடைய அடிப்படை கருத்து என்னவென்றால், இந்த நாட்டின் மக்கள் தை மாதம் எட்டாம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். அந்த தேர்தல் முடிவு, அதனுடைய பிரதிபலிப்பு தொடர வேணும். அவ்விதமான ஆட்சி இந்த நாட்டிற்கு தேவை என்பது எங்களுடைய கருத்து. அதற்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். அதை இன்னும் பலப்படுத்த நாங்கள் விருப்பு விரும்பு விரும்புகின்றோம். ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு இந்த விடயம் சம்பந்தமாக கூடி ஆலோசித்து இறுதியான முடிவை எடுக்கும்.
வருகிற அரசாங்கம் எந்த அரசாங்கமோ இப்பொழுது நாங்கள் தீர்மானிக்கவில்லை. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை பொது தேர்தலுக்கு பின் வருமானால் நாங்கள் ஒரு சிறந்த அரசியல் தீர்வை பெறலாம். எங்களுடைய அன்றாட பிரச்சனைகள் பலவுக்கு தீர்வு காணலாம். அல்லது அதுக்கு விரோதமான முறையில் ஒரு அரசு ஏற்படுமானால் அது ஐக்கியமாக இல்லாத ஒரு இலங்கையாக இருக்க வேண்டி வரும். சர்வதேச சமூகம் இந்த நாட்டிலே அந்த சந்தர்ப்பத்தில் தலையிடுகின்ற சந்தர்ப்பம் மிக பலமாக இருக்கின்றது.
ரிஷாட் பதூர்தீன் முதல் தேர்தல் கேட்கும் பொழுது அவரின் மாமனார் அன்வர், மதவாச்சிற்கு அன்வர் என்ற மாமனாரின் வாகனத்தை வித்து அந்த பணத்தில் தான் தேர்தல் கேட்டார். இன்றைக்கு பிரச்சாரத்துக்கு ஹெலிகாப்டர்ல வந்துருங்கிறார். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக குட்டி ராஜபக்சே என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தோட வன்னியில உலா வந்தவர். உண்மையில நீங்கள் சரியாக மக்களுக்கு சேவை செய்திருந்தால் இன்றைக்கு சமுத்தி உத்தியோகத்தரை விரட்டி வாக்கு கேட்க வேண்டிய தேவையும் இல்லை, தையல் மிஷினை கொடுத்து வாக்க வேண்டிய தேவையும் இல்லை, பொய்யாக வீட்டு திட்டம் தருவோம் என்று சொல்லி ஏமாற்ற வேண்டி வாக்கு வேண்டிய தேவையும் இல்லை. அப்படி செய்யாத ரிஷாட் பதூர்தீன் இன்றைக்கு எங்கட மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறார்.
தமிழர்கள பிரச்சனைக்கு ஒரு தீர்வு திட்டம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தேசியம் தாண்டி பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் தேசியம் தாண்டி சர்வதேசம் வரை தமிழர்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி என்று சொன்னால் அது tamil தேசிய கூட்டமைப்பு என்பதை மறக்க முடியாது. நிச்சயமாக எங்களுடைய பிள்ளைகளுடைய வலி எங்களுக்கு தெரியும். இன்று எங்களால் உருவாக்கப்படுகின்ற மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலம் பற்றி ஒரு சரியான திட்டமிடல் இல்லாமல் வீதி வழிகளிலும் மேசன் வேலையும் சாதாரண கூலித் தொழிலும் செய்து கொண்டு படித்த கல்விமான்கள் திருவதை பார்க்கும் பொழுது வேதனையா இருக்கின்றது.